எத்தனையோ கோயில் உண்டு, எத்தனையோ சாமி உண்டு, என் சாமி நீ இருக்க கோயில் தேடி போனதில்லை. கையெடுத்து கும்பிட்டு நான் உங்கிட்டயே வேண்டிக்கிறேன், நல்ல உயிர் பொழைச்சி வா அம்மா. ஏ அம்மா எழுந்திருச்சி வாமா, மனசு பதறுதம்மா, செல்லம்மா செல்லம்மா வாம்மா. என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, செல்லம்மாவ வந்திருக்கேன் கண்மூழிச்சி பாரம்மா, செல்லம்மாவ வந்திருக்கேன் கண்மூழிச்சி பாரம்மா. நெஞ்சம் படபடக்க ரத்தம் துடி துடிக்க செல்லம்மாவ வந்திருக்கேன் கண்மூழிச்சி பாரம்மா, செல்லம்மாவ வந்திருக்கேன் கண்மூழிச்சி பாரம்மா. என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, செல்லம்மாவ வந்திருக்கேன் கண்மூழிச்சி பாரம்மா, செல்லம்மாவ வந்திருக்கேன் கண்மூழிச்சி பாரம்மா. கண்ணு போட்ட பசுமாடு தாங்க பார்க்காம என வளர்த்த ஆத்தாணி எங்கன்னு கேக்குதம்மா. ஊரில் உள்ள தெருநாயும் சோறு நீ போடுவன்னு நம்ம வீட்டு வாசலில வாலாட்டி நிக்குதம்மா. நீ நட்ட நெல்லு நாத்த வந்து பார்க்க மாட்டாயா, ஈயா எரியுதம்மா விந்து விந்து கருகுதம்மா. களத்து மெட்டு ஓரத்தில நீ வளர்த்த மாமரமும் காட்சி இப்ப தொங்குதம்மா, நீ பறிக்க எங்குதம்மா. என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, செல்லம்மாவ வந்திருக்க கண்மூழிச்சி பாரம்மா, செல்லம்மாவ வந்திருக்க கண்மூழிச்சி பாரம்மா.
ஆத்தா இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? ஆத்தா இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவேன் அம்மா பட்ட கடனை நான் அடைக்க. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய நினைச்ச, கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய நினைச்ச, கலங்கிடுவான் புள்ளைன்னா சாவ கூட மறைச்ச. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய நினைச்ச, கலங்கிடுவான் புள்ளைன்னா சாவ கூட மறைச்ச. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறமா தெரிஞ்சது. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறமா தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்ச, கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்ச, கண்டாங்கி சேலையில என் கண்ணீரை தொடச்ச. ஆத்தா இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? என்ன போல பாவி யாரோ இங்க வந்து போறக்கல, கொல்லி வைக்கும் கொடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கல. என்ன போல பாவி யாரோ இங்க வந்து போறக்கல, கொல்லி வைக்கும் கொடுப்பினையும் எனக்கும் இங்கே கிடைக்கல. என் கன்னத்தில விழுந்த நீர் கடவுள் மேல விழட்டும். கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுள போ அம்மானு வாழட்டும். அம்மா இல்லா கடவுள போ அம்மானு வாழட்டும். ஹரி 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 ஹரி. ஆத்தா நீ இல்லைனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? களை வெட்ட நெல்லறுக்க கால்கடுக்க நீ நடப்ப. களை வெட்ட நெல்லறுக்க கால்கடுக்க நீ நடப்ப. எனக்கு என் நெல்லு சோறு பொங்கி தந்து மிச்ச தண்ணி நீ குடிப்ப. மதி கட்ட இல்லாம விதியேறி நீ இருப்ப. எனக்கு செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தலைமறைந்தா கண்ணீரை நீ வடிப்ப. ஊருப்பட்ட சாமி கும்பிட்டு திருநீரை நீ முடிப்ப. என்ன தேச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப. சாயங்காலம் வீடு வந்தா வாடி நத்தி முறிப்ப. உத்தமிய நாம் படிக்க நீ ஓடாடி செஞ்சியம்மா. உத்தமிய நாம் படிக்க நீ ஓடாடி செஞ்சியம்மா. ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அழகில வச்சியம்மா. உத்தமிய நாம் படிக்க நீ ஓடாடி செஞ்சியம்மா. ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அழகில வச்சியம்மா. பெத்தவள நீதாய கோயிலம்மா. பெத்தவள நீதாய கோயிலம்மா. என் தாகத்துக்கு தெய்வந்தான் நிகரெல்லாம். பெத்தவள நீதாய கோயிலம்மா. உன் தியாகத்துக்கு தெய்வந்தான் நிகராகும்மா. முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா ஈன்றெடுத்து மாறிலையும் தோளிலையும் நான் உறங்க என கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் ஒத்தி வேர்வை நித்தம் கொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதாயே பூமி.
ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்ச, ஆலமரமா வளர ஆடி வர நீ நினைச்ச. ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்ச, ஆலமரமா வளர ஆடி வர நீ நினைச்ச. சுமதாங்கி கொல்ல போற என் சமய தாங்கிக்கிட்ட, சோதனைய வேதனைய சுமந்து நீ கோலப்பட்ட. காலத்துக்கு எங்க அப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட, காலத்துக்கு எங்க அப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட. கண்ணு பூத்து காது போத்து எனக்காக துன்பப்பட்ட, கண்ணு பூத்து காது போத்து எனக்காக துன்பப்பட்ட. பட்டிகளை வாங்கியிருந்தா அடைச்சி திரும்பம்மா, பட்டிகளை வாங்கியிருந்தா அடைச்சி திரும்பம்மா. நான் பட்ட கடன் உனக்கு தாயப்படி திரும்பம்மா. பட்டிகளை வாங்கியிருந்தா அடைச்சி திரும்பம்மா, நான் பட்ட கடன் உனக்கு தாயப்படி திரும்பம்மா. பாசத்தை பட்டியல் போடணுமா, அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. பாசத்தை பட்டியல் போடணுமா, அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. முன்னூறு நாள் சுமந்து என்ன முத்தரைக்கு பெத்தெடுத்து, பல நூறு நாள் சுமந்து என்ன முத்தோமை.
அருமையான ஒரு தாய் பாசம் பாடல். இதான் மனமுருக ஒரு தாயை பற்றி பாடுவது பெரிய விஷயம். ஏன்னா எல்லாருமே ஒரு தாயின் வயிற்றுல பிறந்தவங்க தான். தாய் இல்லாமல் நான் இல்லை, சும்மா சொல்லலை. அந்த தாயின் உணர்வு அப்படி. தாயின் உணர்வோடு இந்த மேடையில இதுவரை நான் என்னுடைய முப்பத்தைந்து ஆண்டு கால நாடக கலைப்பணியிலே இதுவரை மேடையிலே சிறப்பாக பாடிய எந்த ஒரு பாட்டு வைப்பாங்க பார்ப்போம். ஆனா மேடை நாடக கலையில எந்த பெட்டி மிருதங்கத்துக்கு இணையாக பாடிய ஒரே கலைஞன் என் சதா மட்டும்தான். அவனை கேள, அவன் சந்தோஷம் என்ன சொல்ல மாட்டானு என் அருமை சதா சின்னசாமி கஸ்தூரி பெயராலே அந்த மினிஸ்டர் அவனோட தவப்புதல்வன் என்னுடைய அருமை பாடகர் சதாவை பாராட்டி நூறு ரூபாய் அன்பு காணிக்கை. வாழ்க வளமுடன். எங்களை கலைக்குழு சார்பாக அருமை தம்பி இந்த மேடையில் பாராட்டுவது சந்தோஷமா இருக்கிறது. வாழ்க வளமுடன், வளமுடன்.
அன்பு காணிக்கை எங்கேயும் வரக்கூடாது, புரியுதா? அன்பு காணிக்கை. வாழ்க வளமுடன். இருந்தாலும் அழகாக ஒரு தாய் உணர்வோடு பாடக்கூடிய அந்த பாடல் சும்மா யாருக்கும் வராது. கலைவாணி அனுகிரகம் கிடைப்பதால் தான் இப்ப கலைவாணி அனுகிரகம் நாங்க ஆடுறோம் பாடுறோம். அந்த கலைவாணி அனுகிரகம் தம்பி அருமை தம்பி சதாவுக்கு கிடைத்திருக்கிறது. அருமையாக தாய்ப்பாசம் பாடலை பாடி எல்லோரும் மனதையும் அழ வைக்கின்ற அளவுக்கு பாடிய என் அருமை தம்பி நீண்ட ஆயுள் பெற்று நிறைந்து வாழ வேண்டும், இன்னும் சிறந்த பாடலை வழங்க வேண்டும் என்று அந்த மினிசி அம்மாவுடைய அனுகிரகத்தாலே என் அருமை தம்பி சதா சிறந்த பாடலா வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் என்று அம்பாளை வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
ஒரு அழகு.